அவங்க வரலையாங்க. யாருங்க? அதான் அவங்க. அவங்களா? அவங்க யோகா பண்ணிட்டு, அதாவது வேலுமணி அண்ணன் கூட யோகா பண்ணிட்டு அப்படியே பனையூர் பக்கமா போயிட்டு ரைட் எடுத்து யூட்டன் பண்ணி அறிவாலயத்துல போய் இறங்கிட்டாங்களாம். இந்த வழியை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு இருபத்தோரு வருஷம் ஆயிருக்குதாமா. இந்த கதை வேற கதை. இருந்தாலுமே பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்னு சொன்னதை அது பால் டப்பா நினைச்சிட்டு நிறைய பேர் எல்லாருமே காத்திருந்தாங்க. எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா முடிச்சு விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து பல செக்குகளை வச்சிருக்கிறாரு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். கூடவே பங்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க இல்லையா, அவங்க கதையும் சொல்லி முடிச்சு ஒரு செக்கை வந்து வச்சு விட்டுருக்காரு. என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். Welcome to Mathimugam decode. நான் இசை.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இது வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணியில தான் அதிகமான சண்டை வந்திருக்கு. ரெண்டு பேத்துக்கும் வந்து செட்டே ஆக மாட்டேதுங்க, அந்த கூட்டணி வந்து ஒரு ஜெல்லே இல்லாம இருக்குதுங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அதே நிலைமை திமுகவுக்கு வந்திருக்கோ அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே எல்லாரோட வாயும் அடைச்சிருக்கு திமுக. அதாவது மார்ச் ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு முதல் இரண்டு வாரங்கள்ல வந்து தேர்தல் தேதியை அறிவிச்சிருவாங்க. இன்னும் திமுகவோட கூட்டணி என்ன அப்படிங்கறதே உறுதி செய்யாம இருக்கே. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்டிஏ கூட்டணியில இவங்க அவங்க எல்லாம் இருக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லி ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு கள பிரச்சாரத்திலேயே இறங்கிட்டாங்க. இன்னும் திமுகவுல கூட்டணி பேச்சுவார்த்தையை சரியா முடிவு செய்யாம இருக்கே. ஆட்சியில பங்கு வேணும்னு கேக்குறாங்க, அதிகாரத்துல பங்கு வேணும்னு கேக்குறாங்க, கூடவே நாற்பது தொகுதி வேணும்னு ஒரு கட்சி கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் எப்பந்தான் வந்து சமாளிக்க போறாங்க, இதெல்லாம் இந்த பிரச்சனை எல்லாம் எப்ப முடியும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா. அது கேட்டுட்டு இருந்ததுக்கு ஒரு முடிவு கொண்டு வந்திருக்க மாதிரி, அதை ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு நாற்பது தொகுதி வேணும்னு கேட்டவங்களுக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரியான நிகழ்வு தான் இன்னைக்கு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பல நாளா இழுத்து அடிச்சுட்டு இருந்த, அதாவது எங்க பெட்டி கிடைக்குமோ எங்க அதிகமா பெட்டி கிடைக்குமோ அங்க போவாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட தேமுதிக இன்னைக்கு காலையில திமுகவோட இணைஞ்சிருக்கு. அதனால இங்கதான் அதிகமா பெட்டி கொடுத்துட்டாங்களா அப்படிங்கிற கதையை வந்து நம்ம அடுத்து வருவோம். அதுக்கு முன்னாடி இப்போ தேமுதிக இணைஞ்சதுனால காங்கிரஸ் கேட்ட அந்த அதிகமான தொகுதி இருக்கு இல்லையா, அதுவுமே கொடுக்க முடியாது. ஏற்கனவே வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படிங்கிறது தான் திமுகவோட நிலைப்பாடு. இதுதான் வந்து மாநிலத்துக்கு சரியா இருக்கும், உங்களுக்கு ஆட்சியில எல்லாம் பங்கெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தாங்க. இப்போ தொகுதி அதிகமான தொகுதி இருக்கு இல்லையா, அதுவுமே உங்களுக்கு எல்லாம் கொடுக்க முடியாதுங்க அப்படிங்கறத ஸ்ட்ராங்கா சொல்ற மாதிரியான ஒரு செக் மேட்டுன்னு கூட சொல்லலாம். செக்கை தான் வந்துட்டு இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்து வச்சிருக்காங்க. ஏற்கனவே ஈஷால வேலுமணி கூட யோகா செஞ்சுட்டு இருந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து பனையூருக்கு போவாரா இல்ல அப்படின்னா என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே சேர்ந்துருவாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விலாம் இருந்து, ஆனா அது எல்லாத்தையுமே போயாக்குற மாதிரி இன்னைக்கு அறிவாலயத்துல போய் இன்னைக்கு திமுக கூட்டணியில சேர்ந்திருக்காங்க. இந்த அறிவாலயத்துக்கு வர்றதுக்கு அக்காவுக்கு இருபத்தோரு வருஷம் வழி வந்து தேடிட்டு இருந்திருக்காங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா வந்து சேர்றதுக்கு பழம் நழுவி பாலில் விழுறதுக்கு, அதாவது இப்போ வந்து தேன் கலந்த பாலில் விழுந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இதை சொல்றதுக்கு வந்து இருபத்தோரு வருஷம் ஆகியிருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து முதன் முறையா திமுகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. சோ இது பொறுக்காம இதை எதிர்பார்த்து காத்திருந்தவங்க எல்லாருமே வந்துட்டு இப்போ சாபம் விட்டுட்டு இருக்கிறதையும் நம்மளால பார்த்திருக்கோம். அதாவது தோல்வி அடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றதாக இருக்கட்டும், இல்லைன்னா விஜயகாந்தோட ஆன்மா வந்து உங்களை மன்னிக்கவே மன்னிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வைத்தெரிச்சல் எல்லாத்தையுமே வெளியே கொட்டிட்டு இருக்காங்க. இதை விட முக்கியமா ஒரு பிரச்சனை யாருக்கு, சோகம் என்ன அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, விருதுநகர்ல திமுக ஆதரவால ஜெயிச்சு தவெகவுக்கு ஆதரவா பேசிட்டு தான் யாருக்கு ஆதரவு யாருக்கு எதிரா பேசுறோம் அப்படிங்கறதே தெரியாம பேசிட்டு இருக்கக்கூடிய மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு தான் இதுல வந்து மிகப்பெரிய சோகம். என்னன்னா, விருதுநகர்ல மாணிக்கம் தாகூர் ஜெயிக்க போறாரா அப்படிங்கிறது கடைசி நேரம் வரைக்குமே உறுதியாகப்படாம தான் இருந்தது. அதுக்கு அந்த அளவுக்கு டஃப் கொடுத்தது யாரு அப்படின்னு சொன்னோம்னா தேமுதிகவை சேர்ந்த விஜய் பிரபாகரன் அவர்கள் தான். சோ விஜய் பிரபாகரன் தான் இவருக்கே டஃப், ரெண்டு பேத்துக்கு தான் காம்படிஷனே விருதுநகர்ல. இப்போ அதே விஜய் பிரபாகரனை வந்து திமுக கூட்டணியில இணைச்சிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். சோ இது மாணிக்கம் தாகூருக்கு வைக்கப்பட்ட ஒரு டைரக்ட் செக் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல திமுகவை கழுவி கழுவி ஊத்துன மாணிக்கம் தாக்கூருக்கு ஆதரவா திமுக செயல்படுமா, இல்ல அப்படின்னா அந்த இடத்துல விஜய் பிரபாகரனை களமிறக்க போகுதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியுமே இப்போ எழுந்திருக்கு. அதுக்கு பதில் என்ன அப்படிங்கிறது தெளிவாவே தெரியுது. ஏன் அப்படின்னா காங்கிரஸ் திமுகவோட இருக்க போகுதா, இல்ல அப்படின்னா காங்கிரஸ் ரெண்டா உடைய போகுதா? ஒரு காங்கிரஸ் திமுக உடையும், அதாவது செல்வ பெருந்தகை தலைமையிலான காங்கிரஸ் வந்து திமுக உடவும் தமிழகத்துல சொல்றேன், அது பேலன்ஸ் இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி இவங்க எல்லாருமே தாவிக்காவுடையும் இணைய போறாங்களா? அப்படி பார்த்தாலும் அதிமுக பக்கம் யாருமே சீண்டல, தாவிக்காவோட இணைய போறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இருந்துட்டு இருக்கு. சோ இந்த காங்கிரஸ் வந்து திமுகவோட இருந்தாலுமே கூட்டணி வச்சு அவங்க எல்லாருமே தலைமை என்ன முடிவு பண்ணுதோ அதான் நடக்க போகுது. அவங்க அதை இது பண்ணாலுமே விருதுநகர்ல மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு வந்து சீட்டு இல்லை அப்படிங்கிறது உறுதியாகிட்டு அப்படின்னே சொல்லலாம். இதுல பிளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல திமுக தோல்வி அடைஞ்சது தோல்வி அடைஞ்சது அது வந்து ப்ரூவன். சோ தோல்வி அடைஞ்சதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் நல கூட்டணி. ஆனா இப்போ இந்த தேர்தல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல மக்கள் நல கூட்டணியில இருந்து எல்லா கட்சிகளுமே திமுக கூட்டணியில இருக்கு. விசிக, மதிமுக, இப்போ தேமுக, லெப்ட் பார்ட்டிஸ் எல்லாருமே இப்போ மக்கள் நல கூட்டணியில இருந்து எல்லா கட்சிகளும் திமுக கூட்டணியில இருக்கு. அதனால திமுக இன்னுமே பலமாகி இருக்கு. இதுல வந்து தேமுதிக இவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் வாக்கு இருக்குமா, இல்ல அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் அது இப்போ உடஞ்சிடுச்சு. சோ அந்த வாக்குகள் வச்சு இதனால என்ன பிரயோஜனம் இருக்க போகுது திமுகவுக்கு அப்படிங்கறத தாண்டி இந்த ஓட் பர்சன்டேஜ், ஓட் பர்செப்ஷன் இருக்கு இல்லையா, இத்தனை சதவீத வாக்குகள் இத்தனை சதவீத வாக்குகள் வரும், ஜெயிக்கிறதுக்கு அந்த அரை பர்சன்டேஜ் வாக்கு கூட நமக்கு வந்து தேவை அப்படிங்கிற அந்த பெர்செப்ஷனை எல்லாத்தையுமே தாண்டி தேமுதிகவை திமுக இணைச்சதுல இன்னும் ஒரு சில காரணிகள் எல்லாமே இருக்கு. என்ன அப்படின்னா திமுக கூட்டணி ரொம்பவே வலுவானது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் வலுவான முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத மறுபடியும் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்படின்னா இவங்களே நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு சதவீத வாக்குகள் கூட இல்லாத இவங்களே உங்களை சீண்டலையே, அப்ப நீங்க எந்த அளவுக்கு பலவீனமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் பார்ட்டிய கொஞ்சம் கீழே தள்ளலாம். மூணாவது, விஜயகாந்த் மீதான அந்த சாஃப்ட் கார்னர் இருக்கு இல்லையா, அதை வச்சு யாராலையும் ஓட்டு பிச்சை கேட்க முடியாது. நான் யாராலையும் தான் சொன்னேன், இதை நான் விஜயை பார்த்து சொல்லல, தாவேகாவை பார்த்து சொல்லல. சோ இப்படி பல கட்ட காரணிகள் இருக்கிறதுனால அந்த ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கறத தாண்டி இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம முன்னாடி வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு சின்ன இடைவெளி தான் இருக்கு. ஆஹ் திமுக எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ அதே அளவுக்கு அதிமுகவும் வலுவாதான் இருக்கு. திமுக வந்து ரெண்டு தடவை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததே கிடையாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ அப்படி அந்த நிலைமையில மறுபடியும் ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறது கட்டாயமாக இருந்தது அப்படின்னா ஒவ்வொரு வாக்குமே வந்து முக்கியமானதா சொல்லப்படும் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஒரு சதவீத வாக்கு தேமுதிகவுக்கு இருந்தாலுமே அது திமுகவுக்கு ஒரு பலம் தான். அப்படி பார்க்கும்போது திமுக வலுவான கூட்டணியா மறுபடியும் உருவாகி இருக்கு. இதுல என்னொரு சோகம் என்ன அப்படின்னா, பழம் நழுவி பாலில் விழப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கலைஞர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. சோ அந்த பால் அப்படிங்கிறத பால் டப்பா அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு கட்சி ரொம்பவே ஆர்வமா எதிர்பார்த்திருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஏமாற்றம் அப்படிங்கறதுதான் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம டிசம்பர்ல வந்துருவாங்க, ஜனவரில வந்துருவாங்கன்னு சொல்லி பிப்ரவரியே வந்துட்டு இன்னும் யாரும் வந்த மாதிரி இல்ல. எல்லாருமே இவங்களை கூட்டணி பேரம் பேசுறதுக்கு பயன்படுத்திட்டு அப்படியே கழட்டி விட்டுடுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சோகத்துல இப்ப தாவிக்காவுமே மூழ்கி இருக்கிறாங்களாமா. அவங்க சொன்ன மாதிரியே பாய் ஃப்ரெண்ட் ஆடா நானு அப்படிங்கிற மாதிரி கூட்டணி பேரம் பேசுறதுக்கு மட்டுமே தாவேகா இருக்கு, எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, நான் அங்க போயிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யாருமே அங்க போக மாட்டாங்க. கடைசியில எல்லா கட்சியும் மாறி மாறி திராவிட கட்சிகள் கூடயே தான் சேர்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வரலாறை பார்த்தாலுமே மூணாவது கட்சியா எந்த கட்சி உருவானாலுமே இப்போ அது வந்து திராவிட கட்சிகள் கூட தான் சேர்ந்து கூட்டணி அமைச்சிருக்காங்க. சோ அப்படி பார்க்கும்போது இப்போ மூன்றாவது கட்சியா நான் தான் மாற்று திராவிட கட்சிகளுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தாவேகாவை நோக்கி யாருமே போகல. காங்கிரஸும் போகுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. சோ அது போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தாவேகாவுக்கு வந்து மத்திய அரசு அதிகமான நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம சமீப காலமா பார்த்துட்டே இருக்கோம். சிபிஎஃப்சி மூலமா ஜனநாயகன் படத்தை வெளிவர விடாம தடுக்கிறதாக இருந்தாலும் சரி, சிபிஐ விசாரணை கரூர் வழக்குல வந்து இவங்க தான் வேணும்னு கேட்டாங்க. பட் இருந்தாலும் அந்த சிபிஐ வச்சு அவங்க வந்து கூட்டணி பேரம் பேசுறதா இருந்தாலும் சரி, தாவேகாவுக்கு அழுத்தம் கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, பதினஞ்சு கோடி கட்டாம விட்டாராமா, இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிக்கிட்டு ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் விதிச்சு அதை வந்து மக்கள் கிட்ட திரை போட்டு காட்டினதா இருந்தாலும் சரி, இப்படி பல கட்ட அழுத்தங்களை தாவேகாவுக்கு மத்திய அரசு கொடுக்கறத நம்ம பார்த்துட்டே இருக்கோம். சோ அதே மாதிரியான ஒரு அழுத்தத்தை தான் இப்போ மறுபடியும் கொடுக்கறதுக்கு மத்திய அரசு வந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது பதினாறு வயசுக்கு உட்பட்ட சிறுவர்கள், சிறுவர்கள் தான் சொல்ல முடியும், சிறுவர்கள் சிறுமிகளை வந்துட்டு மொபைல் போன், அதாவது சோசியல் மீடியா பயன்படுத்த தடை விதிக்கிறதுக்கான ஒரு அரசாணைய வந்து மத்திய அரசு போட போறதா ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. இதை போட்டாங்க அப்படின்னா தாவேகா மொத்தமாவே முடங்கி போயிரும். சோ தாவேகாவை முடக்கிறதுக்கான ஒரு வேலையை இப்ப மத்திய அரசு பார்த்துட்டு இருக்காங்க. சோ இதை எதிர்த்து தாவேகா என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தெரிஞ்சுக்குவோம். இணைந்திருங்கள்.